கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் பூக்குடலை திருவிழாவினை முன்னிட்டு சிவனடியார்கள் ருத்ராட்ச மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர். கரூர் மாநகராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த சிவாலயமான அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி சவுந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வரும் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று எறிபத்த நாயனார் பூக்குடலை திருவிழா நடைபெற உள்ளது. இந்நிலையில் இன்று ஆலயத்தில் உள்ள நால்வர் அரங்கில் பக்தர்கள் இந்த விழாவிற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள், நாற்பத்தி ஐந்து நாட்கள், நாற்பத்தி ஒரு நாட்கள் அல்லது குறைந்தது நான்கு நாட்கள் என சிவபெருமானை நினைத்து ருத்ராட்ச மாலைகள் அணிந்து விரதத்தை தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமான சிவனடியார்கள் ருத்ராட்ச மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். மாலை அணியும் பக்தர்கள் சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் அணிந்து வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி விரதத்தை கடைபிடிக்கலாம். அல்லது திருக்கோவிலில் திருவிளக்கு ஏற்றி திருப்பதிக பாடலை பாடி பூக்கூடலை திருவிழாவிற்கு விரதம் இருக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இதில் கரூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பலருக்கு ஓதுவார் தண்டபாணி ருத்ராட்ச மாலை அணிவித்தார்.
கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழாவிற்கு இந்த திருவிழாவானது இந்த ஆண்டு பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவிற்கு முன்கூட்டியே நாற்பத்தி எட்டு நாட்கள், நாற்பத்தைந்து நாட்கள், நாற்பத்தி ஒரு நாட்கள் இப்படி பக்தர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப ஏற்பட்டவாறு உருத்திராக்க மாலையை அணி அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் பூசி வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோயிலின் திருப்பதிகமாகிய தொண்டலா மலர்த்தூவி எனும் திருப்பதியத்தை நாள்தோறும் முழுவதுமாக ஓதி படிக்கத் தெரியாதவர்கள் ஓ நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை ஜெபித்து இந்த எறிபத்த நாயனார் விழாவின் நோன்பு பூஜையை கடைபிடித்து இவ்விழாவானது நடைபெறக்கூடிய பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இத்திருவிழாவில் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டிய தேவையான மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலையப்பருக்கும் பைரவர்க்கும் சாற்றக் கொடுப்பதால் அவர்கள் வினை நீக்கம் பெற்று அவர்களுடைய இடையூறுகள் எல்லாம் களைந்து நல்வாழ்வு பெறுவார்கள் என்பது ஐதீகம். இந்த நோன்பு பூஜையை குழந்தைகள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று யார் வேண்டுமானாலும் இந்த நோன்பு பூஜையை மேற்கொள்ளலாம். இந்த நோன்பு பூஜை இத்திருத்தலத்தில் வந்துதான் மாலை அணிந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் உருத்திராக்க மாலையை கொடுத்து சாமியிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அந்த மாலையை அணிந்து இந்த நோன்பை கடைபிடித்து மேற்கண்டவாறு நோன்புகளை கடைபிடித்து இந்த விழாவான பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய விழாவில் வந்து கலந்து கொண்டு அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும்.